திருப்பூர் மாவட்டம் மங்கலத்தில் நொய்யல் ஆற்றின் குறுக்கே உள்ள நல்லம்மன் தடுப்பணை மையப்பகுதியில் அமைந்துள்ள நல்லம்மன் கோவில் அமைந்துள்ளது. கொங்கு சோழர் காலத்தில் இங்கு நொய்யல் ஆற்றில் பாயும் நீரை தடுத்து இந்த அணை கட்டப்பட்டது. இந்த அணை நிரந்தரமாகவும் நல்ல முறையிலும் பயன்பட வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த 10 வயது சிறுமியான நல்லம்மாள் தன் உயிரை மாய்த்து கொண்டார் என்பது ஐதீகம். அதன்படி நல்லம்மன் தடுப்பணையின் மையப்பகுதியில் அச்சிறுமிக்கு கோவில் அமைத்து நல்லம்மன் என்ற பெயரில் அப்பகுதியினர் வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த கோவிலில் ஆடி மாதத்திலும் கார்த்திகை மாதத்திலும் நல்லம்மனுக்கு பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கம். அதன்படி மங்கலம், சின்னாண்டிபாளையம், சின்னியகவுண்டம்புதூர் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். இதைத் தொடர்ந்து நல்லம்மன் கோவில் வளாகத்தில் ஆண்டு முழுவதும் நொய்யல் நீர் வற்றாமல் இருக்க சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஆடிக்கு அடுத்து வருகிற ஆடி 18க்கு அடுத்து வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று எங்க கொங்கு குலாளர் உடையார் சமூகத்தை சார்ந்த பொங்கல் வைத்து நல்லம்மன் கன்னியம்மனுக்கு நாங்கள் பொங்கல் வைத்து வருடந்தோறும் மக்கள் சுபிட்சமாக வாழ, இந்த நொய்யல் ஆற்றில் வற்றாத நதியோட மக்கள் நலமாக வாழ நாங்கள் பொங்கல் வைத்து வழிபடுகிறோம். அது மட்டுமல்ல, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வரலாற்று பதிவில் சொல்லப்படுகிறது, உடையார் சமூகம் சார்ந்த பெண் இங்கு சீவசமாதி அடைந்ததாக வரலாறு கூறுகிறது. அதையொட்டி அதை நினைவுபடுத்துகிற வகையில் ஆடிக்கு அடுத்து வருகிற செவ்வாய்க்கிழமை என்று எங்கள் சமூகம் சார்ந்த அனைத்து பேரும் ஒன்று கூடி இந்த ஆற்றங்கரையில் பொங்கல் வைத்து கன்னியம்மனையும் நல்லம்மனையும் வேண்டி மக்கள் நலமாக வாழ வேண்டி விரும்புகிறோம். நன்றி.
இது வந்து எங்க அச்சி வீட்டு கோயில், மங்களத்துக்கு கிட்ட இருக்கு. இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். எப்பவுமே ஆடி 18க்கு அடுத்து வர செவ்வாய்க்கிழமையில இந்த கோயில்ல, செவ்வாய்க்கிழமையில வெனஸ்டேல வந்து இந்த கோயில்ல பூஜை பண்ணுவாங்க, பொங்கல் வைப்பாங்க. இந்த கோயில்ல என்ன வேணுனாலும் அது நடக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம வந்து நல்லா வேண்டி நம்ம சாமி கிட்ட நல்லா பூஜை பண்ணி நடந்தா கண்டிப்பா நடக்கும்னு நாங்க எல்லாரும் நினைக்கிறோம். அதனால இந்த கோயில் எப்பவுமே ரொம்ப விசேஷமான கோயில்.